லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனங்கள் பன்னிரண்டு தொடக்கம் பத்தொன்பது முடியும் வரை. இவை அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்லுவார்கள், சிறையில் அடைப்பார்கள், என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்லுவார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்பொழுது என்ன பதிலளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையை ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டி கொடுப்பார்கள். உங்களில் சிலரை கொல்வார்கள். என் பேரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். மன உறுதி. பிரியமானவர்களே, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, என் பெயரின் பொருட்டு உங்களை பலர் துன்புறுத்துவார்கள், என் பெயரின் பொருட்டு உங்களை இல்லாதது பொல்லாதது சொல்லுவார்கள். காரணம், இந்த உலகம் விரும்புகின்ற வாழ்வு வேறு, கடவுள் அல்லது கிறிஸ்து விரும்புகிற வாழ்வு வேறு. ஆகவே இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் கடவுளை விரும்புகின்ற கடவுளுடைய தன்மையை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கடைபிடித்து வாழ முயற்சி செய்கிற பொழுது பலர் எங்களை எதிர்ப்பார்கள். ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை பாரு சொல்லுகிறது, பலர் உங்களை துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்லுவார்கள், சிறையில் அடைப்பார்கள், என் பெயரின் பொருட்டு அரசரிடம் ஆளுநரிடம் இழுத்துச் செல்லுவார்கள். அப்பொழுது நீங்கள் தைரியமாக இருங்கள். நீங்கள் தைரியமாக கிறிஸ்துவுக்கு சான்று பகருங்கள். ஏனெனில் இவை கிறிஸ்துவுக்கு சான்று பகர உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பமாக அமையும். அந்த வேளைகளில் என்ன பேசுவது, எதை சொல்லுவது என்று நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம். ஏனெனில் அவ்வேளைகளில் நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இது வெறுமனே வெளியால் இருந்து எங்களுக்கு வருகின்றது ஒரு விடயமாக கருத தேவையில்லை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது பாருங்கள், உங்கள் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் நண்பர்களும் உங்களை காட்டி கொடுப்பார்கள், காட்டி கொடுப்பார்கள், பிட்ரேயல், துரோகம் செய்வார்கள். ஏனெனில் நீ நன்மைக்கு சான்றாயிருக்கிறாய், உண்மை பேசுகிறாய், நீதியாய் நடக்கின்றாய், நீதிக்கு குரல் கொடுக்கின்றாய், அநீதிக்கு எதிராக நீ குரல் கொடுக்கின்றாய். ஆகவே உன்னை அவர்கள் வெறுப்பார்கள்.
ஏனெனில் நன்மை செய்து துன்புறுவதை விட தீமை செய்வோம் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏனெனில் கிறிஸ்தவம் என்பது நன்மை செய்ய, உண்மை பேச, நீதியாயிருக்க, நியாயத்தின்படி நடக்க அழைப்பு விடுக்கிறது. ஆனால் இந்த உலகம் எதிர்மறையாக செயல்படுகிறது. ஆகவேதான் இங்கே ஒரு போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டம் என்பது, பிரியமான சகோதர சகோதரிகள், இன்றைய நாள் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழர்களாகிய எங்களுக்கு மறக்க முடியாத நாள். தமிழர் தேசத்தினுடைய வரலாற்றிலே கரைபடிந்த இரத்தங்கள் தோய்ந்த வலி சுமந்த நாள். காரணம், உண்மைக்கு, நீதிக்காக, சமத்துவத்துக்காக, உரிமைக்காக குரல் கொடுத்த எங்கள் மா வீரர்களுடைய நாள். காரணம், ஆண்டவர் இயேசுவினுடைய உண்மைக்கு, நீதிக்கு, சமத்துவத்துக்கு தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தவர்களுடைய நாள். என் பிரியமான சகோதர சகோதரிகளை, மறந்து போகக்கூடாது. அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய அர்ப்பணிப்பு, அவர்கள் இந்த தேசத்தின் மீது கொண்ட பற்றுறுதி நாங்கள் இந்த உலகத்திலே இருந்து மறையும் வரைக்கும் மறையப்படாது. காரணம், அவர்களும் உண்மைக்காக போராடினார்கள், நீதிக்காக போராடினார்கள், சம உரிமைக்காக போராடினார்கள். ஆகவேதான் இந்த வீரர்களை நினைவு கூறுகிற பொழுது இவர்களை பெற்று எடுத்து அவர்களினுடைய வாழ்வை இழந்து பரிதவிக்கிற பெற்றோரை நினைத்து பாருங்கள். கண்ணீர் மல்கை கொண்டு தங்களுடைய பிள்ளைகளுக்காக வேதனையோடு கல்லறைகள் கூட இல்லாமல் காவல் நிற்கும் எங்களுடைய பெற்றோரை நினைத்து மன்றாடுவோமாக. விழிமூடி துயில்கின்ற எங்கள் உறவுகளே, பெற்றோராய் உறவுகளாய் சொந்தங்களாய் உமை நினைத்து கொண்டோமே. காலங்கள் கடந்தாலும் கடந்து விடாது உங்கள் நினைவுகளே. உரிமைக்காய் உண்மைக்காய் சமத்துவ உரிமைக்காய் களம் ஆடிய எங்கள் தோழர்களே, உம்மை பிரிந்து வாடும் எங்கள் குரல்கள் உங்கள் காதுகளில் விழவில்லையோ?
தேவனே இறையே, சாந்தி கொடும், அமைதி கொடும். தாய் தந்தை சகோதரர் சகோதரிகளின் மனக்குமுறல்கள் கேட்டருளும். நடந்தது நடந்தவைகளாக, இனி நடப்பவை நல்லவைகளாய் இருக்கச் செய்யும். நித்திய சாந்தி அளித்தருளும் இறையே. ஆமென்.